வணக்கம் மக்களே. பல்வேறுபட்ட காலங்களில் தமிழருக்கு எதிரான வன்முறைகள், அடக்குமுறைகள் என நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தமிழருக்காக ஓங்கி குரல் கொடுத்த மாபெரும் மேதை கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் தற்போது காலமாகியுள்ளார். உண்மையிலேயே அவர் சிங்களவராக இருந்த போதிலும் தமிழரின் உரிமைக்காக பல்வேறுபட்ட காலங்களில் பாடுபட்டு அவரின் கருத்துக்களை பரிமாற்றிக்கொண்டே இருந்தார். உண்மையிலேயே தான் இந்த உண்மைகளை உலகறிய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் tamil இனத்துக்கென்றொரு தன்மானம் உரிமை உள்ளது என்ற விடயங்கள் அனைத்தையும் அவர் சிங்களவராக இருந்த போதிலும் நேர்மையான ஒரு அதிகாரியாகவும் நேர்மையான ஒரு மனிதராகவும் அவர் செயல்பட்டு வந்ததை நாங்கள் அனைவரும் அறிந்த விடயமே. அதன் அடிப்படையில் உண்மையிலேயே அவரின் இழப்பு என்பது tamil மக்களுக்கும் ஒரு பெரும் இழப்பாகவே கருதப்படுகிறது. இந்த இலங்கை திருநாட்டில் பல்வேறுபட்ட விடயங்களை பகிரும்போது உண்மையிலேயே பல பிரச்சனைகள் வருகின்ற போதிலும் அவர் அந்த பிரச்சனைகளை முகம் கொடுத்து அவரின் கருத்துக்களை இந்த இலங்கை திருநாட்டில் பரப்பியதோடு மட்டுமல்ல, உலகறிய செய்யவும் அவர் அயராது பாடுபட்டு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே கருதப்படுகிறது. தமிழர் சார்ந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிடுகின்ற நபர்களுக்கு இங்கு புலிமுத்திரை குத்தப்படும் சூழ்நிலையில் அவர் ஒரு சிங்களவராக இருந்த போதிலும் அந்த உண்மையை உலகறிய செய்த ஒரு மிகவும் ஒரு சிறந்த ஒரு மனிதராகவே கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் விளங்கினார். அவரின் இந்த இழப்பை ஏற்று கலங்கி நிற்கும் அவரின் குடும்பத்தினருக்கும் அவர் சார்ந்த நண்பர்களுக்கும் tamil சமூகத்தின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.